Welcome to Samayal sei. அதனால பாத்தீங்கன்னா சமையல்லாம் காயெல்லாம் ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Samayal sei. இன்னைக்கு வாங்க சூப்பரான சமையல் சமைக்க போறாங்க. காலையில குட்டிஸ் லஞ்ச் பாக்ஸ் சமைக்கணும்ல, அதனால பாத்தீங்கன்னா சமையல் எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. உள்ளே பாத்தீங்கன்னா சாதம் இட்லி ஊத்தி வச்சுட்டேன், பருப்பு சாம்பாரும் செஞ்சு வச்சுட்டாங்க. அடுத்ததா வேர்க்கடலை தேங்காய் எல்லாம் போட்டு சட்னி செஞ்சுட்டாங்க. இப்போ அதுக்கு தாளிச்சிட்டு இப்போ பொரியல் வந்து செய்ய போறோங்க. இதெல்லாம் எப்படி செய்யலான்றதை பாக்கலாங்க. இது கூடவே வந்து லெமன் ரைஸும் செய்ய போறோம். இப்போ வாங்க சமைக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா அடுப்பையும் ஆன் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பருப்பு குழம்புக்கும் சட்னிக்கும் வந்து நம்ம தாளிக்க போறோம். தாளிச்சுட்டு அதுக்கப்புறமா பொரியல் செய்ய போறோங்க. இங்க பாத்தீங்கன்னா கேரட் கட் பண்ணி வச்சிருக்கேன், கேரட் பொரியல் செய்ய போறோம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சிக்கிரிக்காய்ங்க, என்னோட ஃபேவரட் சிக்கிரிக்காய்ங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இதை வந்து எப்படி செய்யலான்றதை பாக்கலாங்க. பொரியல் வந்து செஞ்சா ரொம்ப டேஸ்டா இருக்கும், குட்டீஸ்க்கும் பிடிக்குங்க. இதை பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா கட் பண்ணி இந்த அளவுக்கு வந்து வேக வச்சு வச்சிருக்கேன். இப்போ வாங்க இதெல்லாம் வச்சு எப்படி சமைக்கலான்றதை பாத்துடலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கடாய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. இந்த கடாயில எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கடாய் காஞ்சிடுச்சு. இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சமா வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதுங்க. பாத்தீங்கன்னா சூடாயிடுச்சு. இதுல கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ பாத்தீங்கன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்துக்கிறாங்க. பெருங்காயம் சேர்த்துக்கிறாங்க. இது வந்து இட்லிக்கு பருப்பு சாம்பார் செஞ்சுக்கிறாங்க, டிஃபன் சாம்பார், அதுக்காக தாளிச்சுக்க போறோம். பெருங்காயம் பாத்தீங்கன்னா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து எண்ணெயில நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து பொரிஞ்சிச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம அப்படியே எடுத்து சாம்பார்ல சேர்த்துடலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான வந்து சாம்பார் வந்து ரெடிங்க. இது இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். அடுத்ததா சட்னி தாளிச்சுக்க போறோம். கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமா கடுகு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இந்த பக்கமும் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமா வந்து கருவேப்பிலை சேர்த்துக்க போறேன். இதை வந்து போல பிச்சு சேர்த்துக்கலாம். நவீன காலையிலே எவ்வளவு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போதுமா? அது
பூச்சி போட்டியா?
இப்போ தாளிச்சு பார்த்தீங்கன்னா இது சேர்த்துடுறேன் சட்னில.
இந்த கடாயில இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. கேரட் பொரியல் செஞ்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா பாத்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுக்கிறேன் வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கிற கேரட் சேர்த்துக்கிறாங்க. கேரட் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் தோலெல்லாம் சீவிட்டு ஃப்ரெஷ்ஷா வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கேரட் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். காயை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறாங்க. காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமா சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமா சேர்த்தா போதும். சேர்த்துட்டு ஒரு வாட்டி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்ப்பா. மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிடுறேன். காய் வந்து நல்லா வேகட்டும். கடுகு பாத்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா வேர்க்கடலையும் உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுக்கிறாங்க, அதை சேர்த்துடுறேன். இது சேர்த்துக்கணும் அப்படின்னா லெமன் ரைஸ்க்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்ச நேரம் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகணுங்க. அப்பதான் வந்து நல்லா வந்து கிரன்ச்சியா நல்லா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்க போறேன். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு பாத்தீங்கன்னா பச்சை மிளகாய் 2, காஞ்ச மிளகாய் 2 எடுத்துக்கிறாங்க. அதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறாங்க. லெமன் ரைஸ்னாலே மஞ்சள் பொடி தானே, அதனால கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்க போறோம். 2 லெமன் ஜூஸ் வந்து நல்லா வந்து பிழிஞ்சு வச்சிருக்காங்க. பெரிய லெமனாவே எடுத்து அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து ஒரு வாட்டி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா இது ஃப்ரை ஆகட்டும். உப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் வடிக்கும் போதே நாம உப்பு போட்டு தாங்க வடிச்சிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சமா இந்த மசாலாக்காக மட்டும் சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம வடிச்சு வச்சிருக்கிற சாதம் சேர்த்துக்கலாங்க. சாதம் பாத்தீங்கன்னா நல்லா வந்து உதிரி உதிரியா வடிச்சுக்கோங்க. அப்பதான் வந்து லெமன் ரைஸ்க்கெல்லாம் நல்லா இருக்கும். இது போல வந்து வடிச்சு சேர்த்துக்கோங்க உதிரி உதிரியா. சாதத்தெல்லாம் சேர்த்துட்டாங்க. ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாப்பாடு போடுங்க. சாப்பிட்டு இறக்காம சாப்பிட்டு இல்லை கறி குழம்பாங்க சாப்பிட்டுக்கோங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த லெமன் ரைஸ் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பா நீங்க இது போல செய்யுங்க. அப்படிங்கன்னா நீங்க எப்படி செய்வீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்தா லெமன் ரைஸ் வந்து ரெடி ஆயிடும். ரொம்ப டேஸ்டா இருக்கும் இது. சாதம் பாத்தீங்கன்னா இது நைட்டே பாத்தீங்கன்னா வடிச்ச சாதங்க. பழைய சாப்பாடு தான் நான் இன்னைக்கு லெமன் ரைஸே செய்யறேங்க. நீங்க சுட சுட சேர்த்து செய்யறதா இருந்தா கொஞ்சமா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் சூடா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக கொஞ்ச நேரம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த பக்கம் பாருங்க, கேரட் வந்து வேக ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா வந்து வேகட்டும். இப்போ வந்து கேரட் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் நல்லா வேகட்டுங்க. ரொம்பவே சிம்பிளாவே செஞ்சிடலாங்க இந்த பொரியல் வந்து. காய் வெந்ததுக்கு அப்புறமா தேங்காய் போட்டு எடுத்துக்கலாம். லெமன் ரைஸ் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்குதான்னு சொல்லிட்டு. உப்பு பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம்ல, அதனால டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆகட்டும், அதுக்கப்புறமா எடுத்துடலாம். லெமன் ரைஸ் வந்து ரெடிங்க. லாஸ்டா பாத்தீங்கன்னா கொத்தமல்லி லெமன் ரைஸ் பாத்தீங்கன்னா வேற ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுட்டு நம்ம இதுலயே வந்து சிக்கிடிக்காய் பொரியல் செஞ்சுக்கலாங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா லெமன் ரைஸ் எல்லாம் ரொம்பவே பிடிக்குங்க குட்டீஸ்க்கு. அதனாலதான் நான் இன்னைக்கு லெமன் ரைஸ் செஞ்சிருக்கேன். போதுமா? வேஸ்ட் பண்ணாம சாப்பிட்டு சூப்பரான லெமன் ரைஸ் ரெடிங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதை மூடி வச்சிடலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். காய் பாத்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. காய் நல்லா சூப்பரா வெந்து வந்துச்சு. இது கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நான் தேங்காய் வந்து ஆல்ரெடி துருவி வச்சிருக்கேங்க இந்த பாக்ஸ்ல. நிதி கவின் கொஞ்சம் சைலண்டா சாப்பிடுப்பா. கவின கொஞ்சம் சைலண்டா சாப்பிடு. தேங்காய் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் துருவி வச்சிருக்காங்க. ஸ்கூல் டைம்ல பாத்தீங்கன்னா இப்போ திருவினா ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே பாத்தீங்கன்னா லீவா இருக்கும்போது திருவி வச்சுட்டேன். இப்போ வந்து இதுல வந்து கொஞ்சமா சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமா சேர்த்தா போதும், அதிகமாலாம் சேர்க்க தேவையில்லைங்க. பட் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கு அப்புறமா கேரட் பொரியல் வந்து ரெடி ஆயிடும், எடுத்துடலாம். அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வாங்க சிக்கன் பொரியல் எப்படி செய்யறன்றதை பாக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். பொரியல் பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டேங்க, இருக்கட்டும். இப்ப எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதுங்க. எண்ணெய் பாத்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறாங்க. கேரட் பொரியல் பாத்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளவுதான், சூப்பரான கேரட் பொரியலும் ரெடிங்க. இதுல கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், கூடவே வெங்காயமும் சேர்த்துக்கிறாங்க. கேரட் பொரியல்ல கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். கேரட் பொரியல் வந்து ரெடிங்க. இப்போ வந்து காய் சேர்த்துக்கிறாங்க.
உப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளா செஞ்சிடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மிளகாயில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போய் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து ஆல்ரெடி பாத்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து நல்லா பொன்னிறமா வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்து கொர கொரன்னு அரைச்சி வச்சிருக்கேன். இந்த அரைச்சதை பாத்தீங்கன்னா இந்த சிக்கிரிக்காயோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தா பொரியல் வந்து ரெடி ஆயிடுங்க. நாங்க பாத்தீங்கன்னா இந்த காயோட பேர் வந்து சிக்கிரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா கொத்தவரங்காய் அது போல சொல்லுவாங்க. நாங்க இப்படிதாங்க சொல்லுவோம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். இந்த தண்ணி பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்குது இல்ல, இந்த தண்ணி எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வந்து ட்ரை ஆகி வரணுங்க. வந்ததுக்கு அப்புறமா வேர்க்கடலை பொடியை போட்டு இறக்க வேண்டியதுதான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளா தாங்க சமைச்சிருக்கேன். குட்டிஸ் ரொம்பவே பிடிக்கும். இதுலயும் பாத்தீங்கன்னா அவங்க கேட்டதுனால தாங்க சமைச்சிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா வந்து ட்ரை ஆகி வந்துருச்சுங்க. இதுக்கப்புறமா நம்ம வறுத்து இடிச்சு வச்சிருக்கிற வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்க போறேன். ரொம்ப சேர்க்க தேவையில்லைங்க, கொஞ்சமா சேர்த்தாலே போதுங்க. சேர்த்துட்டு ஒரு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல வாசனையா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. குட்டிஸ் கூட பாத்தீங்கன்னா நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காயை வச்சே பாத்தீங்கன்னா சூப்பரா ரைஸும் செய்யலாங்க. அடுத்த வீடியோல இந்த காயை வச்சு ரைஸ் எப்படி செய்யலான்றத பாக்கலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். அவ்வளவுதாங்க, ரெடிங்க.
யார்கிட்ட டான்ஸ்?
லாஸ்டா பாத்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். எடுத்தா கொத்தவரங்காய் பொரியல், சிக்கிரிக்காய் பொரியல் எப்படின்னாலும் சொல்லாங்க. ரெடி. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா அந்த கேஸ் ஆஃப் பண்ணாலும் சமையல் எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டேங்க. என்னென்ன சமையல் சமைச்சுக்கிறேன் அப்படின்றத பாக்கலாங்க. இங்கிருந்து வாங்க பாக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சாதம் வடிச்சு வச்சுட்டேன், சுட சுட சாதம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இட்லி செஞ்சு வச்சிருக்காங்க. நல்லா சுட சுட ஆவி பறக்க இட்லி செஞ்சுட்டேன். அடுத்ததா லெமன் ரைஸ் செஞ்சிருக்காங்க. இந்த லெமன் ரைஸ் பாத்தீங்கன்னா சிம்பிளா இருக்கும். ரெசிபி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா நேத்து வச்ச சிக்கன் குழம்பு இருக்குங்க. நேற்று சண்டே ஸ்பெஷலா சிக்கன் குழம்பு சமைச்சிருந்தோங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட் வந்து அப்லோட் பண்றாங்க. கண்டிப்பா பாருங்க. சிக்கன் டின்னர் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு சிக்கன் கிரேவி ரொம்ப டேஸ்டா இருக்கும், நாட்டுக்கோழி வச்சு செய்யறதுங்க. அடுத்ததா பொரியல் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வகையான பொரியல் செஞ்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா குட்டீஸ் பிடிச்ச கேரட் பொரியல். அடுத்ததா வந்து சிக்கிரிக்காய் பொரியலுங்க, எனக்கு பிடிச்சது. இதுல தேங்காய் போட்டிருக்கேன். இதுல வந்து வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு பொடி செஞ்சு போட்டிருக்காங்க. அடுத்ததா இது பாருங்க, இட்லிக்கு பாத்தீங்கன்னா வேர்க்கடலை தேங்காய் எல்லாம் போட்டு எப்படி செய்யற மாதிரி சட்னி செஞ்சுட்டு தாளிச்சு வச்சுட்டாங்க.
சாதத்துக்கும் அதுக்கப்புறமா இட்லிக்கும் வந்து காம்பினேஷனா சாம்பார் வச்சுட்டாங்க. எம்டி சாம்பார் தான், காயெல்லாம் போடாம செய்யறதுங்க. இது ரொம்பவே சிம்பிளா செய்யறது தான். ஆனா ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நான் மூடி வச்சிடுறேங்க, சூடாவே இருக்கட்டும். இப்போ லஞ்ச் பாக்ஸ்ல பேக் பண்ண ஆரம்பிச்சிடுறேங்க. இன்னைக்கு சாதம் தாங்க பேக் பண்ண போறேன். சாதம் போட்டுட்டாங்க. அடுத்ததா பொரியல் வந்து வச்சுக்கிறாங்க. கேரட் பொரியல். அவ்வளவுதான், கேரட் பொரியலும் பேக் பண்ணிட்டாங்க. சாம்பார் போட்டுக்கிறாங்க, பருப்பு சாம்பார். அவ்வளவுதாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த சமையல் தாங்க நான் சமைச்சிருக்கேன். ரொம்பவே சிம்பிளான சமையல் தாங்க. குட்டீஸ் பிடிச்ச மாதிரி சமைச்சிட்டாங்க. இதே மாதிரி எல்லா பாக்ஸ்லயும் பேக் பண்ணிடுறேன். சூப்பரா பாத்தீங்கன்னா லஞ்சும் பிரேக்ஃபாஸ்டும் ரெடிங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சமையல் செய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் நம்ம சேனல்ல அதிகமா பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் என்ற நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு நான் போற ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வருங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.